படைப்புகளில் சிறந்த படைப்பு யார்? படைப்புகளில் மோசமான படைப்பு யார்? ஹைருல் பரியா யார் தெரியுமா? அல்லாஹ் சூரத்துல் பையினாவிலே சொல்கிறார். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜுமாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஐந்து தூண்களுடையதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். அதனுடைய முதலாவது தூண் தான் ஷஹாதா கலிமா. அல்லாஹ் ஒருவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய நபி என்று நாம் சாட்சி சொன்னது. இது இந்த இஸ்லாத்துடைய முதலாவது தூண். இரண்டாவது தூண் இகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது இஸ்லாத்துடைய இரண்டாவது தூண். மூன்றாவது தூண் ஈதாஉ ஜகா, ஜகாத் கொடுப்பது. நான்காவது தூண் தான் ரமதானுடைய மாதம் நோன்பு பிடிப்பது. ஐந்தாவது தூண் காபத்துல்லாஹுவை சென்று ஹஜ்ஜி செய்வது. இந்த ஐந்தும் ஒரு மனிதனிடம் வந்தால்தான் அவருக்கு பெயர் முஸ்லிம். இந்த ஐந்தையும் நடைமுறைப்படுத்தினால்தான் அவருக்கு பெயர் முஸ்லிம். இந்த ஐந்து தூண்களில் ஒரு தூண் இல்லை என்றாலும் இஸ்லாம் பூர்த்தி அடையவில்லை. வசதி இருக்கிறது, உடம்பில் ஆரோக்கியம் இருக்கிறது, அவர் ஹஜ்ஜி செய்யவில்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் யகூதியாக நஸ்ரானியாக மௌத்தாகிறார். வசதியும் இருந்தது, உடம்பில் ஆரோக்கியம் இருந்தது, ஆனால் ஹஜ்ஜி செய்யவில்லை. சகோதரர்களே, முஸ்லிம் தான், ஆனால் கலிமா சொல்லியிருக்கிறார், தொழவில்லை. இவர் நரகம் போய்த்தான் சொர்க்கம் வர வேண்டும். முஸ்லிம் தான், கலிமா சொல்லியிருக்கிறார், தொழுதார், ஆனால் அவர் கஞ்சன், ஜகாத் கொடுக்கவில்லை, ஜகாத் கொடுக்கவில்லை. இவரும் நரகம் போய்த்தான் கலிமா சொன்னதற்காக கடைசியாக சொர்க்கம் வரலாம்.
கலிமாவும் சொல்லியிருக்கிறார், தொழுதார், ஜக்காத்தும் கொடுத்தார், ஹஜ்ஜும் செய்தார். ஆனால் அவர் பசியை பொறுக்க மாட்டார், நோன்பு பிடிக்கவில்லை. இவரும் சகோதரர்களே நரகம் போய்த்தான் சொர்க்கம் வர வேண்டும். இந்த ஐந்தும் எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் பூர்த்தியாக இருக்கிறதோ அவன்தான் பூர்த்தியான முஸ்லிம். எவ்வாறு கலிமா சொன்னோமோ சகோதரர்களே, சக்கராத் வரை தொழ வேண்டும், சக்கராத் வரை ஜக்காத் கொடுக்க வேண்டும், சக்கராத் வரை நோன்பு பிடிக்க வேண்டும், வசதியும் ஆரோக்கியமும் இருந்தால் ஹஜ் செய்ய வேண்டும். இதில் முக்கியமான ஒரு இபாதத்து தான் ஜகாத். ஜகாத்தை பொறுத்தவரையில் சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜகாத்தையும் தொழுகையையும் குர்ஆனில் ஒன்றாக ஒரே இடத்தில் முப்பத்தி இரண்டு தடவை அல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கின்றார். வஅகீமுஸ் ஸலாத வஆத்துஸ் ஸகா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத் கொடுங்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத் கொடுங்கள். முப்பத்தி இரண்டு இடங்களில் அல்லாஹ் இந்த ஜகாத்தை பற்றி சொல்லியிருக்கின்றான். எந்த அளவு தொழுகை முக்கியமோ அதே போன்றுதான் சகோதரர்களே ஜகாத்து முக்கியம். இந்த பூமியுடைய சிறந்த படைப்புகள் யார்? அரபியில் சொல்லுவது ஹைருல் பரியா, ஷர்ருல் பரியா. படைப்புகளில் சிறந்த படைப்பு யார்? படைப்புகளில் மோசமான படைப்பு யார்? ஹைருல் பரியா யார் தெரியுமா? அல்லாஹ் சூரத்துல் பையினாவிலே சொல்கிறார், وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நாங்க வேற வேற சட்டங்கள் எல்லாம் ஏவல்லையே உலகத்தில். وَمَا أُمِرُوا, அவர்கள் ஏவப்பட்டதெல்லாம் இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்வை மட்டும் இபாதத் செய்யுங்க பூமியில. வயுகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்க. வயுதுஸ் ஸகா, ஸகாத்தை கொடு. வதாலிக தீனுல் கய்யிமா, அதுதான் உறுதியான மார்க்கம். ஜகாத் கொடுக்கிறதா என்ன? உறுதியான மார்க்கம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரியா. அல்லாஹ்வை மட்டும் இபாதத் செய்றீங்க, தொழுறீங்க, ஜகாத் கொடுக்குறீங்க, மூணு, அதோடு சேர்த்து ஈமான் கூட உறுதியா இருக்கு. ஐந்தாவது நல்லமல் செய்றீங்க. இந்த ஐந்து அமலும் உங்கள்கிட்ட இருந்தால் அல்லாஹ் சொல்கிறார், நீங்க தான் ஹைருல் பரியா, இந்த பூமியில் வாழக்கூடிய படைப்புகளில் சிறந்த படைப்பு நீங்க தான்.
எவ்வளவு லேசான அமல். இபாதத் அல்லாஹ்வுக்காக உண்டு, இரண்டாவது தொழுகையில் நிலைநாட்டுறீங்க, மூன்றாவது ஜகாத் கொடுக்குறீங்க, நான்காவது ஈமான், ஐந்தாவது நல்ல அமல். இந்த ஐந்து அமலும் உங்களோட வாழ்க்கையில வந்தால் உலாஇக ஹும் கைருல் பரியா, நீங்க தான் பூமியிலே சிறந்த படைப்பு. பூமியில சிறந்த படைப்புக்கு அல்லாஹ் என்ன தருவான்? ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்ன். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தார கூலி என்ன தெரியுமா? அதுன் என்ற சுவர்க்கம். இந்த ஐந்து அமலையும் செய்தால் உங்களுக்கு நான் தார கூலி சும்மா செய்யாதீங்க. நீங்க சும்மா தொலைவான ஜும்மாக்கு வந்திருக்கிற ஸ்னோ நேரம் சும்மாவா சும்மாவா ஜும்மாக்கு வந்திருக்கிறீங்க? இல்லை, உங்களுக்கு ஜன்னத்து அதுன்னு கிடைக்கும். ஜக்காத் சும்மா கொடுக்கறது இல்லை யார்? நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம், லேசா வந்தது இல்லையே பணம், கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தால கொடுங்க, உங்களுக்கு நான் அது என்ற சொர்க்கத்தை தருவேன். அல்லாஹ் சொல்றேன், கஷ்டப்படும் நல்லமல் செய்யுங்க, உங்களுக்கு அது என்ற சொர்க்கத்தை தருவேன். ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்ன். அல்லாஹ் சொல்றான், தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அது என்ற சொர்க்கம் என்ன தெரியுமா? கீழால ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கு. உங்களோட சொர்க்கத்துக்கு கீழால ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஹாலிதீன ஃபீஹா அபதா. எவ்வளோ காலம்? உலகத்துல சொல்லுவாங்க, அஞ்சு நாள் ஹோட்டல் உங்களுக்கு கிஃப்ட், பத்து நாள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், ஜன்னத்து அதுன்னு எவ்வளோ காலத்துக்கு தெரியுமா? ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமா இருப்பீங்க. சொல்லுவாங்க அரபியில ஹாலிதீன ஃபீஹான்னு சொன்னா அல்லாஹ் போதும். அதுக்கு மேல இன்னொரு சொல் சொல்றா என்ன தெரியுமா? அபதா, என்றென்றும். போனா வெளியே வாரதில்லை. ஹாலிதீன ஃபீஹா அபதா, என்றென்றும். சகோதரர்களே, எப்ப ஜன்னத்து அதுனுக்குள்ள காலை வைப்பீங்களோ சொர்க்கத்துக்குள்ள, ஒரு நாளும் திரும்ப வர மாட்டீங்க. எத்தனை அமல் செய்யணும்? அஞ்சு அமல் தான், ஐந்து அமல் தான். ஒன்று என்ன? அல்லாஹ்வை இபாதத் செய்யுங்க. இரண்டாவது என்ன? தொழுகை நிலைநாட்டுங்க. மூன்றாவது என்ன? ஜகாத் கொடுங்க. நாலாவது என்ன? ஈமான உறுதியாக்கி கொள்ளுங்க. ஐந்தாவது என்ன? சாலிஹான நல்லமல் செய்யுங்க. அல்லாஹ் சொல்றான், ஜன்னத்து அது மட்டுமல்ல, ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டு விட்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டு விட்டார். சகோதரர்களே, ஜகாத்துடைய அமல் இருக்குதே, இதை நாங்க இதுவரைக்கும் செய்யலண்டா இந்த ஆண்டு தொடங்கிறோம். பிஸ்மில்லாண்டு உட்கார்ந்து கணக்கு பாரு, இவ்வளோ நாளும் சம்பாதித்த செல்வம் என்ன? என்ன ஜகாத் வந்து சதக்காவை போல இல்லை. சதக்கா நீங்க போறீங்க, பள்ளிக்கு வாரீங்க, ஒரு ஆளுக்கு நூறு டாலரை கொடுத்துட்டு போறீங்க, இதுக்கு சதக்கா?
இதுக்கு பேர் என்ன? சதகா. அல்லது வக்குஃப் பண்றீங்க, சதகா ஜாரியாங்கிறீங்க. ஒருத்தர் கேட்க, ஜக்காத் அப்படி அல்ல. ஜக்காத் என்பது சகோதரர்களே, நீங்க உங்களோட சொத்தை கணக்கு பார்க்கணும். ஒரு ஆள் என்ன செய்யறாரு, நான் ஜும்மாண்டை பத்து ரக்கா தொலை போறேன், நன்மை கிடைக்குமா பாவம் கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? பாவம் தான் கிடைக்கும். ஏ ஏ ஜும்மா ரெண்டு ரக்காத்து தான், நீ மூன்று ரக்காத்தும் தொலையலாது. இல்ல சுஜூத கூட்ட போறேன், நாலு சுஜூத். ஜகாத்தும் இதே போலதான் சகோதரர்களே, கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் கொடுப்பதுதான் ஜகாத். உங்கள்கிட்ட ஒரு லட்சம் டாலர் இருக்குது, உங்களோட ஜகாத் எவ்வளோ? ரெண்டரை வீதம், ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் தான் ஜகாத். இது ஃபர்தானது. மேல் மிச்சமா கொடுக்க போறீங்க, அதுக்கு பேர் சதகா, அதுக்கு பேர் சதகா. சகோதரர்களே, ஜகாத் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கு பார்த்து கொடுப்பது ஃபர்து. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை தவற விட்டோம் என்றா எங்கட அவ்வளோ சொத்தையும் அல்லாஹ் பாம்பாக மாற்றி கொத்த வைப்பான். அல்லாஹ் நாங்க செலவழிக்காம ஜக்காத் கொடுக்கல, அது வேற தண்டனைகள் இருக்குது. இன்றைக்கு அதை பேச வரலனா. ஜக்காத் எந்த அளவு முக்கியத்துவம் சகோதரர்களே. உங்கள்கிட்ட ஸ்ரீலங்கால பணம் இருக்குது, ஸ்ரீலங்கால உங்களிடம் பணம் இருக்குது, தங்கம் இருக்குது, வாங்கி வச்சிருக்கிறீங்க, கணக்கு பாருங்க. உங்களோட மனைவி பிள்ளைகள் உட்கார்ந்து எங்கட எவ்வளவு சொத்து இருக்குது பாருங்க கணக்கு. அல்லாஹ் அடுத்த ஆண்டு பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செஞ்சிருப்பான். ஜக்காத் கொடுத்தவங்கள்ட்ட கேளுங்க, குறையுதா கூடுதா? ஒரு நாளும் குறையாது ஜக்காத், ஒரு நாளும் குறையாது சகோதரர்களே. ஜக்காத் கொடுக்க கொடுக்க கூடிக்கொண்டே இருக்கு. அதனால அல்லாஹ் ஜக்காத்தை வைத்திருக்கின்றார். ஒரு இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடத்துல எப்படி தொழுவதற்கு பள்ளி இருக்குதோ, ஜக்காத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கும் கட்டாயம். வந்து உலமாக்கள்கிட்ட கேட்பாங்க, எங்கள்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு ஜக்காத் கொடுக்கணும். அவங்க கணக்கு பார்த்து சொல்லுவாங்க. என்கிட்ட காசாக இருக்குது, தங்கமாக இருக்குது. சிலர் காசுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி வைப்பாங்க. பாவிக்கிற தங்கத்துக்கு மட்டும்தான் ஜக்காத் இல்லை அப்படின்னா, ஒரே நேரம் ஒரு பெண் எவ்வளவு தங்கம் போடலாம்? நூறு பவுன் போடலுமா? ஐம்பது பவுன் போடலுமா? ஒரே நேரம் இருபது பவுன் போடலாம், அவ்வளவுதான் ஜக்காத் இல்லை. மத்தக்கு ஜக்காத் கொடுக்கணும். உங்களோட மகள், உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு கழிச்சிட்டு ஜக்காத்தை கொடுங்க. பணத்துக்கு ஜக்காத், உங்களோட தொழிலுக்கு ஜக்காத், இருக்கிற வீட்டுக்கு ஜக்காத் இல்லை.
நீங்க சம்பாதித்த பணம் சேர்ந்து இருக்குது. அப்ப எவ்வளவு ஆரம்பம் ஜக்காத் ஆரம்பிக்கிற என்ன தொகையிலிருந்து? சகோதரர்களே, ஜக்காத்தில் பார்க்கப்படுவது ஏழைகளுடைய நலவுதான், பணக்காரர்களுடைய நலவு அல்ல. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஸ்ரீலங்காவுடைய பணம் ஒரு லட்சம் ரூபாய் வந்துட்டு, நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜக்காத்தை கொடுங்க. இதுல விவாதிக்க வேணாம், என்கிட்ட பதினஞ்சு லட்சம் இருந்தா தான் ஜக்காத் கொடுப்பேன், இல்லை. அது தங்கத்தை வைத்து பார்க்கும் கணக்கு. அது செல்வந்தர்களுக்கு தான் அதில் லாபம் இருக்கிறது. ஜக்காத்தில் இலாபம் வர வேண்டும் ஏழைகளுக்கு. உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபாய் பணம் இருக்குது, நீங்க ஜக்காத்தை கொடுத்துருங்க. சகோதரர்களே, இந்த ஆண்டு தொடங்குங்க ஷாபான்ல, இந்த ஆண்டு தொடங்கி வைங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஆண்டு பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்க செஞ்சிருவான். அல்லாஹ் உங்களுக்கு பரக்க செஞ்சிருவான். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஜன்னத்து அதுல தருவேன். முதலாவது நல்ல எண்ணத்தோட ஜக்காத்தை கொடுங்க. பள்ளி கொண்டு போய் காணிக்க போடுறீங்களே, இது ஜக்காத் அல்ல. ஹசரத்து கொண்டு வந்து நூறு ரூபா கொடுக்குறீங்களே, இதுக்கு பேர் ஜக்காத் அல்ல, இது ஹதியாக்கள். நோன்பு வந்ததோட மாத்தி வச்சு கொஞ்சம் பேரு கொடுத்துடுறீங்களே, இது ஜக்காத் அல்ல. ஜக்காத் எட்டு கூட்டத்துக்கு தான் கொடுக்கலாம். இதுக்கு வரையறை இருக்கிறது ஜக்காத்துக்கு. சகோதரர்களே, பார்சலை வாங்கி கொடுக்க, நோன்பு பார்சல், அரிசி, சீனி, பருப்பு, நோன்பு பார்சல் கொடுக்குறீங்க வீடுகளுக்கு, இது ஜக்காத் இல்லை, இது சதகா. ஜக்காத்துக்கு என்று சட்டத்திட்டங்கள் இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் இந்த ஜக்காத் மூலம் உங்களோட குடும்பம், உங்களோட பிள்ளைகள், உங்களோட உடம்பு முழுதிலும் அல்லாஹ் ஆரோக்கியத்தை தரும். ஜகாத் உடம்புடைய, அதாவது பணத்துடைய அமல், இதே போல காலத்துடைய அமல். வருடத்துக்கு ஒரு தடவை தான். ஒவ்வொரு மாசமும் ஜகாத் கொடுக்குற இல்லை யார், வருடத்துக்கு ஒரு தடவை. இந்த ஷாபான்ல கணக்கு பார்த்தீங்க, இனி கணக்கு பார்ப்பீங்க அடுத்த ஷாபான். நீங்க எழுதி வச்சு பாருங்க, இந்த ஷாபானுக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலருக்கு ஜகாத் கொடுத்தீங்கண்டா உதாரணமா, இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஷாபான்ல கணக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டாலர் இருக்கும் உங்களுக்கு ஜகாத். இதுதான் நம்பிக்கை எங்களை. எங்கட மூதாதையர்கள் முன்னோர்கள் வளர்ந்த இப்படித்தான். நீங்க நினைக்கீங்களா இருபது மணித்தியால சம்பாதிச்சு தான் எங்கட வாப்பா மாரெல்லாம் முன்னுக்கு வந்தது? ஷார்ட்கட்டை மறந்துட்டோம் நாம். இல்ல முழு நேரமும் பாடுபட்டா தான் நான் முன்னுக்கு வரலாம். இல்ல, ஜகாத்தை கொடுங்க, செல்வம் முன்னுக்கு வரும். ஹசரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுடைய பெரிய பணக்கார சஹாபி. அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு விருப்பமானதை கொடுக்கிற கொடுக்காத வரைக்கும் நீங்க நன்மை அடைய மாட்டீங்க. மதீனாவில் ஆக பிரபல்யமான ஒரு தோட்டம் தான் பீருஹா. நாங்க பைரஹா பைரஹான்னு சொல்றது. பீருஹா மஸ்ஜிது நபவிக்கு முன்னால் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோட்டத்துக்கு வந்து இருப்பாங்க. அவ்வளோ நல்ல தோட்டம், கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட ஈத்த மரங்கள்.
வாரார் அபூ தல்ஹா, யா ரசூலல்லாஹ், என்ற தோட்டத்தை நான் அல்லாஹ்வுக்காக தாரேன், இதனுடைய நன்மையை நான் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, எவ்வளவு பெரிய தோட்டம், அப்படியே தூக்கி மெதுவா பௌத்துல அடிச்சிட்டாங்களா? ரசூலுல்லாஹ்க்கு மகளும் இருந்தாங்க, ஃபாத்திமா. மெல்ல எழுதி விடுச்சு. ஃபாத்திமா மகள் இருந்தாங்க, ஜைனப் இருந்தாங்க, ஹசன் ஹுசைன். நல்லா விளங்கணும், ஜகாத் மக்களுடைய பணத்தை வசூலிக்கிறவங்க ஒரு நாளும் தண்டை வயிற்றுல போற்றக்கூடாது. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அபூ தல்ஹா உங்களோட குடும்பத்துக்கே பிரிச்சு கொடுங்க, உங்களோட குடும்பத்துக்கு என்ன செய்யுங்க, பிரிச்சு கொடுங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ஏண்ட உம்மாவார் கல்யாணம் முடிச்சிருந்தார் அபூ தல்ஹா, அனஸ் ரலியல்லாஹு உம்மா உம்மு சுலைமத்தான் கல்யாணம் முடிச்சிருந்தார். நான் நினைச்சேன் எனக்கு ஒரு பங்கு தருவார், எனக்கு தரல, எனக்கு தரல பங்கு, மற்றவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டார். சகோதரர்களை, பெரிய ஒரு பாடம் இருக்குது, எப்படி ஜக்காத் சதக்கா கொடுக்கும். உள்ளத்துல வந்துட்டு கொடுங்க. அல்லாஹ் இந்த அனஸ் ரலியல்லாஹுடைய குடும்பம் இருக்கு எப்படி பறக்க செஞ்சான்னு தெரியுமா? சதக்காவை கொடுக்க முந்தி சகோதரர்களே, வகுஃப செய்ய முந்தி முதல் ஃபர்ல செய்ய. ஒருத்தர் சொல்றார், நான் இரவெல்லாம் தஹஜ்ஜத் தொழுகிறேன். எத்தனை ரக்காத்? நூறு ரக்காத். சரி, தஹஜ்ஜத் நூறு ரக்காத் தொழுகிறீங்க. சுபௌ சுபௌ தொழுகிறேன். என்ன தொழுகிற இல்லை? சுபோ என்னத்துக்கு ரெண்டு ரக்காத் என்னத்துக்கு? நான் நூறு ரக்காத், நீங்க நூறு ரக்காத் தொழுதும் பிரயோஜனம் இல்லை. ஏன் ஃபர்ல செய்யுங்க. நான் அதுக்கு கொடுக்கிறேன், இதுக்கு கொடுக்கிறேன், சாப்பாடு கொடுக்கிறேன், இஃப்தார் கொடுக்கிறேன், பள்ளி கட்டிட்டேன், ஜக்காத் கொடுக்குறீங்களா? இல்லை. கண்ணியமிக்க சகோதரர்களே, முதல் தேவை ஃபர்து ஜக்காத்தை நிறைவேற்றும். இந்த ஆண்டு உட்கார்ந்து மனைவி பிள்ளைகள் உட்கார்ந்து எழுதுங்க, உங்களோட சொத்துகள் எழுதுங்க, ரெண்டரை வீதம் பிரிங்க. வியாபார பொருளா, தங்கமா, உங்களோட காசா? சகோதரர்களே, இருக்கிற வீட்டுக்கு ஜக்காத் இல்லை, நல்ல விலை கொள்ளும். ஓடுற வாகனத்துக்கு ஜக்காத் இல்லை. உலமாக்களை நாடி தனியா உட்கார்ந்து சட்டத்திட்டத்தை கேளு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் ஜகாத் கொடுப்பாங்களோ இவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை லேசாக்கிட்டான். فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. யார் கொடுப்பாங்களோ, யாரு கொடுக்கிற பழக்கம் இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை லேசாக்கி விட்டார். وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى. கஞ்சன், கஞ்சனண்டா ஃபர்ல கொடுக்கிறார் இல்லை, ஜகாத்தை கொடுக்கிறார் இல்லை. சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், இவருக்கு நரகத்துடைய பாதையை லேசாக்கிட்டோம். கடைசி அல்லாஹ் என்ன கேட்கிறான் தெரியுமா? وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى. உங்களை கொண்டு போய் நரகத்துல போட்டா உங்களோட காசை வச்சு என்ன செய்ய போறீங்க?
உங்களோட பணத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க நீங்க? நரகத்துல போட்டா உங்களை. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜகாத் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான. நீங்க கனடால ஜகாத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட குடும்பத்துக்கு கொடுங்க ஜகாத்தை. உங்களோட செலவுக்கு கீழே இல்லாதவங்க இருப்பாங்க, உங்களோட சாட்சி, மாமி, அமைப்பு, நல்ல அமைப்புகள் இருக்கு உங்களோட ஊர்களில். நீதமானவங்க இருந்தா கொடுங்க, இல்லைன்னா கொடுத்துறாது. ஏன்னா உலகத்துடைய அமானிதம் நீதம் போயிட்டு, உலகத்தில் அந்த நீதம் அமானிதம் என்பது இப்ப ஜீரோக்கு வந்துட்டு. அதனால யார கையிலையும் கொடுத்து சும்மா பேரை ஊத்தையாக்கி கொள்ளாமல் உங்களோட குடும்பங்கள், உங்களோட மனைவிக்கு ஜக்காத் கொடுக்க இயலாது, உங்களோட செலவுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஜக்காத் கொடுக்க இயலாது. அது இல்லாம மற்றவங்களுக்கு கொடுங்க சகோதரர்களே ஜக்காத்தை அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்காக்கி தரும். சஹாபாக்களும் அதுக்கு பின்னால் வந்தவர்களும் செல்வந்தர்களாக மாறியது ஜக்காத்தால தான். முதலாவது நல்ல எண்ணம், நீயத். இரண்டாவது ஹலாலான பணம். ஹலாலான பணம்னா என்ன? நாய்க்கு நாங்க எங்கட இஸ்லாத்துல எவ்வளோ சோப்பை போட்டு கழுவினா அது கிளீன் ஆகுமா? இல்ல நீங்க பத்து தரம் சோப் போட்டு கிளீன் பண்ணீங்க நாயை, கிளீன் ஆகுமா அது? பன்றி என்ன செஞ்சீங்க? உள்ள கிரீம் எல்லாம் போட்டு கிளீன் பண்ணீங்க, அது சுத்தமாகுமா? ஹராமான பணத்துக்கு ஒன்றும் இல்லை. அதிகமானவங்க கேட்பாங்க, பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் பணம் இருக்குது ஹஸ்ரத், இந்த பள்ளிக்கு ஏதாவது மதரசாக்கு வேணுமா? அந்த காசை கொண்டு போய் கடல்ல எறிஞ்சு விடுங்க தயவு செஞ்சு. அந்த காசை கொண்டு போய் கடல்ல வீசி விட்டுரும். இல்லாட்டி ரோட்ல எங்காவது வச்சுட்டு போங்க, யாராவது எடுத்துட்டு போகட்டும். அந்த அளவுக்கு அது பெருமதியற்ற பணம், எந்த நன்மையும் இல்லை அதுல. யாருக்கும் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. உங்களோட வட்டி பணம் இருக்குது, ஹராமான தொழில் சில நேரம் இதுல வருது உங்களோட வருமானம், ஜக்காத் இல்லை இதுக்கு. சகோதரர்களே, முதலாவது நீயத், இரண்டாவது ஹலாலான பணம். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். மூன்றாவது இஹ்லாஸ். பனு இஸ்ரவேலுடைய காலத்தில் ஒரு மனிதர் நினைக்கிறாரு, யாருக்கும் தெரியாம இரகசியமா நான் கொடுக்கணும் அப்படின்னு என்ன செய்யறாரு, இரவுடைய இருட்டுல போய் நிற்கிறார். யார் சரி வாராங்களா கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துட்டார் ஒருத்தருக்கு. காலையில ஊர்ல கதைப்படுது, ஜகாத் போயிருக்கு, இவரை சதக்கா போயிருக்கு. யாருக்கு தெரியுமா? ஊர்ல உள்ள ஆகப்பெரிய விபச்சாரிட கையில. இவரு கவலை, அல்லாஹ் நான் மறைவா செய்யணும்னு செஞ்சேன், போய் போய் இவங்கட கையில போயிட்டு. இரண்டாவது நாள் நியத்தை வைக்கிறார், இன்றைக்கு கொடுக்குற சதக்கா. சரி, இரவுடைய இருள போய் நிற்கிறாரு, ஒருத்தர் வந்தாரு, கையில கொடுத்தாரு. காலையில கேள்விப்படுது சதக்கா போயிருக்கு. யாருக்கு தெரியுமா? ஊர்ல உள்ள பெரிய பணக்காரனுக்கு. இவருக்கு பெரிய கவலை, என்னடா இது, சும்மா இருக்கிறார். மூன்றாவது நாள் நான் கொடுக்க போறேன். மூன்றாவது நாளும் போய் இரவு நேரம் போய் கொடுக்கிறார். காலையில கேள்விப்படுது ஊர்ல உள்ள பெரிய கல்லண்ட கைக்கு போய்த்து சதக்கா.
என்ன இது, என்ற சதக்கா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள இல்லையா? முதல் நாள் விபச்சாரிக்கு, இரண்டாவது நாள் பணக்காரனுக்கு, மூன்றாவது நாள் கள்ளனுக்கு. அல்லாஹ் அந்த காலத்தில் உள்ள நபிக்கு அறிவித்தார், உங்களோட எண்ணம் உங்களோட நீயத் நல்லா இருந்ததால், உங்களுடைய சதக்காவுடைய பரக்கத்தால் இந்த மூன்று பேரும் திருந்தி விட்டார்கள். கள்ளன் திருந்திட்டான், பணக்காரன் திருந்திட்டான், அவனும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், விபச்சாரியும் திருந்திட்டால். நீயத்து தான் தேவை சகோதரர்களே. ஆகவே இந்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ் ரமலான் வரப்போகிறது. ஷாபான்ல உட்காருங்க, கணக்குகளை பாருங்க. அல்லாஹ் எங்களுக்கு தராமல் இல்லை, எல்லோருக்கும் அல்லாஹ் தந்திருக்கின்றான். சகோதரர்களே, இந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க பாருங்க, ஹயாத்தோட இருந்து அடுத்தடுத்த ஆண்டுகள்ல நீங்க தான் ஜகாத் பல மடங்கு பன்மடங்கு கொடுக்கிறவராக அல்லாஹ் ஆக்குவான். கொடுப்பவர் ஒரு நாளும் குறைவடைய மாட்டார். சகோதரர்களே, இந்த நாட்டுடைய எத்தனை விடயங்களை பார்ப்பீங்க. நீங்க ஃபுட் பேங்கை பார்க்குறீங்க, ஒவ்வொரு இடங்கள்ல பார்க்குறீங்க. வாரவங்களுக்கு அள்ளி அள்ளி இந்த நாடு கொடுக்குதுண்டா, இந்த நாட்டுடைய முன்னேற்றம் அதில் தான் இருக்கு. அல்லாஹ் ஒவ்வொரு தனிநபருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் முன்னேற்றத்தை தருவான். ஜகாத்திலிருந்து ஆரம்பிங்க, மக்களுக்கு கொடுங்க, ஒரு நாளும் குறையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்துடைய பெரும் கடமையாகிய தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற இந்த ஐந்து கடமைகளையும் சரியாக செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவாயாக. இந்த ஆண்டிலிருந்து ஜகாத்தை சரியாக கணக்கு பார்த்து கொடுக்கும் பாக்கியத்தை தருவாயாக. தொழுகையை யா அல்லாஹ் நிரந்தரமாக தொழும் பாக்கியத்தை தருவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.